இன்றைய புனிதர் டிசம்பர் 19 திருத்தந்தை 5ஆம் ஊர்பான். பிறப்பு 1310, கிரிசாக், பிரான்ஸ். இறப்பு டிசம்பர் 19, 1370, அவிஞான், பிரான்ஸ். இவர் குயிலாமே கிரிமோவாட் பெயரால் என்றழைக்கப்பட்டார். இவர் அவிஞான் நகர் திருத்தந்தை என்றும் அழைக்கப்பட்டார். இவர் தன் 52ஆம் வயதில் அவிஞான் நகருக்கு ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் மிக கடுமையான ஜப தவ வாழ்வை வாழ்ந்தார். தன் மறைமாவட்ட மக்களையும் சிறந்த எடுத்துக்காட்டான ஜப வாழ்வை வாழ தூண்டினார். பல காரணங்களால் இவர் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் அரசர் 4ஆம் கால் ஸ்வேபான் நாட்டு பிரிஜ்டா இவர்களுக்கு பல விதங்களில் ஆலோசனை வழங்குபவராகவும் இருந்தார். இவர் தன் இருப்பிடத்தை அவிஞான் நகரில் கொண்டு செயல்பட்டார். இதனால் பலரின் அதிருப்திக்கு ஆளானார். அதன் காரணமாக தன் இருப்பிடத்தை ரோம் நகருக்கு மாற்றினார். 16 அக்டோபர் 1367 ஆண்டில்தான் தனது திருத்தந்தை பணியை ரோமில் தொடங்கினார். அதுவரையிலும் அவிஞான் நகரில் இருந்தவாறே திருச்சபை பணிகள் அனைத்தையும் ஆற்றினார். இவர் ரோம் நகருக்கு வந்த பிறகு பலவிதமான வித்தியாசமான பிரச்சனைகளை சந்தித்தார். மக்களிடையே அமைதி சீர்குலைந்தது. பல பிரிவினைகள் ஏற்பட்டது. இதனால் திருத்தந்தை மிகவும் வருத்தத்திற்குள்ளாகி வேதனை அடைந்தார். அதன் பின் 1370ஆம் ஆண்டு பிரான்சுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே போர் மூண்டது. அச்சமயத்தில் திருத்தந்தை 5ஆம் ஊர்பான் மீண்டும் அவிஞான் சென்றார். அவர் அவிஞான் செல்லக்கூடாது என்று ஸ்வேபான் நாட்டு திரு சபை நிறுவினர் பிர்கிட்டா தடுத்தார். இருப்பினும் அனைத்து தடைகளையும் தாண்டி திருத்தந்தை அவிஞான் சென்றவுடன் அங்கேயே மறைசாட்சியாக மடிந்தார். இவர் அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டார். இவரின் கல்லறை மேல் இன்று புனித விக்டர் என்ற பெயரில் பேராலயம் உள்ளது. ஜெபம். நலன்களை தருபவரே எம் தலைவா, திருத்தந்தை 5ஆம் ஊர்பான் வழியாக அவிஞான் என்ற மறைமாவட்டத்தை விசுவாசத்தை விதைத்தீர். உம் அருளால் தொடர்ந்து அம்மக்களை நிரப்பும். அன்று அவர்கள் பெற்ற இறை நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் தொடர்ந்து அவர்களுடையதாக்கி என்றும் உம்முடைய மக்களாக வாழும் பேற்றை அளித்து காத்தருள வேண்டுமென்று இறைவாமை இறைஞ்சுகின்றோம். ஆமென்.